வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரசம் வந்து ஒரு சிம்பிள் ரெசிபி தான். ஆனால் அந்த சிம்பிள் ரெசிபிலேயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. நான் முன்னாடி செஞ்சுட்டு இருந்த ரசம் வந்து வேறு மாதிரி செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க, அப்புறம் ஒரு சின்ன பெருங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா அது வந்து பொரிஞ்சு வந்ததும் ரசத்துக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒன்று ரெண்டுமா அது பாருங்கள் கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். அதையும் இதில் சேர்த்து நம்ம ஆட் பண்ணுறோம். எலுமிச்சப்பழ சைஸில் நம்ம புளியை எடுத்து அதை வந்து வெந்நீரில் நல்லா கொஞ்சம் வார்ம் வாட்டரில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு 1.5 லிட்டர் உங்களுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க தண்ணியை. அதில் வந்து நம்ம ரசம் பவுடர், எந்த ரசம் பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ரசம் பவுடரை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க, கொத்தமல்லியும் அதுலேயே போட்டுக்கோங்க. உப்பு உங்கள் ரசத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே வந்து 3 தக்காளி எடுத்துக்கோங்க. ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளியை வந்து கொஞ்சம் வேக வச்சு அதை தோலை உரிச்சிட்டு அதை கையிலேயே நசுக்கி இதுலேயே போட்டுட்டேன். இப்போது நம்ம அந்த தாளித பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த தாளிதத்தோட இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். கடைசியாக பருப்பு தண்ணி போட்டு நம்ம இறக்க போகிறோம். அவ்வளோதான் ரசம். இப்போ இதில் காஞ்ச மிளகா ஆட் பண்ணிட்டோம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம அந்த புளி தண்ணியை இதெல்லாம் சேர்த்துருவோம். இதில் கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம், மஞ்சள் பொடி. இதெல்லாம் கொதிச்சு வரத்துக்குள்ளார இப்போ நம்ம பருப்பு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை ஒரு கலக்கிட்டு கொதி வர வரைக்கும் நம்ம விட்டுணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது ரசம். அப்படியே அந்த நுரைச்சி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் மூடியே வச்சு தான் நம்ம வந்து ரசம் பண்ணணும். இல்லைன்னா அதோட மணமெல்லாம் போயிடும்.
இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு வருது இல்லையா, அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. கொதிச்சிட்டா ரசம் டேஸ்ட் இருக்காது. ஸோ இன்னும் ஒரு 30 செகண்டில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம் ஸ்டவ்வை. அவ்வளோதான், நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு.
ரசம் நல்லா மணமாக இருக்குது. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மிளகு, சீரகம், பூண்டு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம், வெந்தயம். ஸோ இதில் வந்து நம்ம கோல்டு இருக்கிற டயத்தில் ரசம் சாப்பிட்டா, இல்லை ஜுரம் உடம்புக்கு முடியாத டயத்தில் நம்ம ரசம் ரொம்ப தேவைப்படும். நம்ம நாக்குக்கு ருசியாக சாப்பிடணுன்னா அப்போ ரசம் தான் நம்ம தேடுவோம். ஸோ இந்த மாதிரி ரசத்தை வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thanks for வாட்சிங் my videos. Like and share. Thank you.